Rowther பேசுனதை நான் பல காணொலி பார்த்துருக்கேன். நல்லா பேசியிருக்காரு, தாவேக்காக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருந்தார். பட்டு கொஞ்ச நாள் அவரை காணோம். என்ன ஆனார், அவருடைய வேரபவுட்ஸ் என்ன, அவர் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அவரை அமைதிப்படுத்திட்டாங்களா? நீங்கள் சைலண்ட் ஆக மாட்டேன்னு சொன்னால் ஜெயிலுக்கு போட்டுடலாம். இவர் எந்த கேட்டகரியில் இவரை சைலன்ஸ் பண்ணாங்களா, காணாமல் போயிட்டாரா? இன்னைக்கு மீடியாவை கம்ப்ளீட்டாக பெண் நிறுவனம் தான் கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பெண் நிறுவனம் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சபரீசன். savukku shankar வார்த்தை பிரயோகங்களில் குற்றச்சாட்டை சொல்கிறதில்ல யாரையும் அவமரியாதையாக பேசிடக்கூடாது. சங்கரும் வந்து தப்பு பண்ணாத ஆள் இல்லை, அவரும் நிறைய பேரை பிளாக்மெயில் பண்ணியிருக்காருன்னு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து கேள்விப்பட்டிருக்கேன். குடும்ப அரசியல் தான் வந்து திமுகவினுடைய மிக மோசமான ஒரு நோய். ஒரு குடும்பம், இளைஞர் அணினா உதயநிதி, மகளிர் அணினா கனிமொழி, திமுகனா மு க ஸ்டாலின்.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? ஒரு பக்கம் வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா மார்த்தட்டி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு. ஒரு சின்ன விமர்சனத்தை வச்சா கூட அவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து திமுக வந்து தீய சக்தின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து வந்து உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கேட்கறேன், இதை பத்திலாம் அவங்க கிட்ட கேட்க முடியுமா, அவரால் பேச முடியும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கடந்து போறாரு. உங்களை பத்தி தீய சக்தின்னு கேட்டா நீங்க தீய சக்தின்னு சொல்லணும், இல்ல இல்லைன்னாவது சொல்லணும். எதுவுமே இல்லாம கடந்து போறது வந்து எப்படி சார் சரியா இருக்கும்?
திமுக வந்துங்க ஒரு வினோதமான கட்சிங்க. அது எதிர்கட்சியாக இருந்ததுன்னா எல்லா ஜனநாயக உரிமைகளையும் வேணும்னு நினைக்கும். அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவாங்க எதிர்கட்சிகள்னு பேசினவர் தான் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின். எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுற ஆளுங்கட்சி தலைவர்களை உரிமையில் கூட விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த உரிமைகள்லாம் அவங்களுக்கு இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் வேற ஆள் எதிர்கட்சியாகி இவங்க ஆளுங்கட்சி ஆகிட்டாங்கன்னா பிளேட்டை மாற்றிடுவாங்க. ஆட்சியினுடைய அதிகாரம், காவல்துறை எல்லாத்தையும் பயன்படுத்தி தங்களுக்கு எதிராக விமர்சனம் பண்ணுறவங்கள நசுக்குவாங்க, ஒடுக்குவாங்க. இது காலங்காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கருணாநிதிக்கு எதிராக எம்ஜிஆர் விமர்சனம் வச்சு அவரை கட்சியிலேருந்து நீக்கி அவர் அதிமுக ஆரம்பித்தப்போ எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள். கொடியேத்தந்துக்காக சேலத்தில் பூலாவரி சுகுமாரன் சொல்லி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவர் கொலை செய்யப்பட்டார். அதிமுக கட்சி உதயமான பிறகு பலர் கொலை செய்யப்பட்டார்கள். அது மாதிரி அடக்குமுறை ஆடுவாங்க. முதல்வராக இருந்தபோது கருணாநிதி டாக்டர் பட்டம் வாங்கிறதுக்காக இது போனப்போ சிதம்பரம் கிளைவ் ஹாஸ்டலுக்கோ இங்கே போனப்போ யூனிவர்சிட்டியில் அப்போது வந்து மாணவர்கள் கிளர்ந்து போராடினப்போ உதயகுமார்ன்ற மாணவன் போலீஸ் தடியடியில் கிணத்துல விழுந்து செத்தே போயிட்டான். இவர் அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு என் மகன் இல்லை இது உதயகுமார்னு சொல்ல வச்ச ஆளுங்க தான். அதனால் திமுக என்பது ஆட்சியில் இருந்தால் ஒரு பேச்சு பேசுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு லேட்டஸ்ட்டாக சொல்கிறேன், எதிர்கட்சியாக இருக்கும்போது கடிதமே எழுதியிருக்கார் மாநகராட்சி அதிகாரிக்கு, இந்த தூய தூய்மை பணியாளர்கள் வேலைகளை தனியாருக்கு விடக்கூடாது, தற்காலிகமாக பணியாற்றி கொண்டிருப்பதெல்லாம் அரசு ஊழியர்களாக ஆக்கணும்னு எழுதியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி அவரு தான் முதல்வர், அதுக்கு நேர் எதிராக பண்ணிட்டு இருக்காரு. தூய்மை பணி ஒர்க்கை கான்ட்ராக்டுக்கு விடுறாங்க தனியாருக்கு. இது வந்து அவங்க கேட்குறாங்க, நீங்கள் தானேங்க கடிதம் எழுதுனீங்க, எங்களை காப்பாற்றுங்க, உங்களுக்கு இன்றைக்கி அதிகாரம் இருக்குதுன்னா. அதெல்லாம் அவர் வந்து காது கொடுத்து பார்க்கல, கூலி படம் பார்க்கறதுக்கு போயிட்டுருக்காரு குடும்பத்தோட. ஸோ திமுக வந்து அவங்க வந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன்னுவாங்க, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தேவைன்னா என்ன காட்டாட்சி வேணும் பண்ணுவாங்க. அதாவது இவங்களுக்கு வந்துங்க அதிகாரத்தில் இருக்கணும், தன் குடும்பம் அதிகாரத்தில் இருக்கணும். குடும்ப அரசியல் தான் வந்து திமுகவினுடைய மிக மோசமான ஒரு நோய். அடுத்தது ஊழல் நிர்வாகம். இந்த ரெண்டு தாங்க அந்த காலத்துலேருந்து திமுகவை பாதித்திருக்குது. பாருங்க, கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க திமுகவில் தேர்தல் அறிக்கை தயார் பண்ணுறதுக்காக. அந்த தேர்தல் அறிக்கை தயார் பண்ணுற குழுக்கு யார் தெரியுமா தலைவர்? கனிமொழி. கனிமொழி வந்து வேற யாரும் சீனியரே இல்லையா அவங்கள விட அந்த கட்சியில்? ஏன் ஆ ராசா சிறந்த சிந்தனையாளராச்ச, எம்பியா இவங்களுக்கு முன்னாலேருந்து இருக்கிறாரு, மத்திய அமைச்சராக இருந்தவர், நல்ல பேச்சாளர், ஆற்றல் மிக்கவர். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு குடும்பம், இளைஞர் அணினா உதயநிதி, மகளிர் அணினா கனிமொழி, திமுகனா மு க ஸ்டாலின். அப்போ ஒரு குடும்பத்தை சுற்றி இந்த கட்சியை நடத்துறதுன்றது இது ரொம்ப சகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிற பல பேருக்கே இது சகிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ஆட்சி அதிகாரம் இருக்குது. இல்லைன்னா பாருங்கள், அந்த திருவண்ணாமலை மாநாட்டில் ஏவா வேலு அண்ணா திமுகவில் இருந்து அனுபவித்து எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் தெய்வம் அம்மான்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து தன் பிழைப்புக்காக தன் பதவிக்காக என்ன பேசுகிறாருன்னா, உதயநிதியை வந்து இளைய பெரியார்ன்றார். இளைய பெரியார்னு சொல்கிறாருங்க. எப்படி இது இதை வந்து வீரமணி போன்றவர்கள் ஏற்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் இளைய காந்தின்னு வாங்க போல இருக்குதே, இளைய காமராஜர்னு வாங்க போல இருக்கு. ஸோ ஒரு அளவுக்கு மேலே வந்து அவங்க வந்து புகழ் பாடுவதும் இந்த மாதிரி வந்து எதிர்கட்சிகளை வந்து நசுக்குவதும் தொடர்வது இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. எப்பெல்லாம் இவங்க ஆட்சிக்கு வராங்களோ அப்போல்லாம் எதிர்கட்சியை நசுக்குவாங்க. உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் வெறுத்து அரசியலை விட்டு போய் பெங்களூர்லேயோ ஹைதராபாத்லேயோ நிரந்தரமாக போய் செட்டில் ஆகிடலான்னு நினச்சி ராஜினாமா கடிதம் எழுதி வச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணலான்னு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. Almost she decided to quit politics. ஆனால் முதலமைச்சராக இருந்த கருணாநிதிக்கு பொறுமை இல்லை. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கூட பொறுமை இல்லாமல் கமிஷனர் துரை இருந்தார் அப்போ போலீஸ் கமிஷனர், அவர் மூலமாக இந்த உளவுத்துறையில் இதை தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ் பார்ட்டியை விட்டு ரெய்டு பண்ணி அதை அந்த லெட்டரை வந்து எடுத்து ஒரு வீட்டிலேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து தமிழ் குடிமகன் அன்னைக்கு சபாநாயகராக இருந்தார், அவர் கையில் கொடுக்க வச்சாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரியலன்னா, ஒரு ராஜினாமா பண்ணுற மெம்பர், சட்டமன்ற உறுப்பினர் தானே வந்து கொடுத்தாதான் அதை ஏற்றுக்கணும். வேற யாராவது தபாலில் கொண்டு வந்து கொடுத்து வேற யாராவது கொடுத்தாலாம் சபாநாயகர் ஏற்றுக்கூடாது. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஆத்திரம், எதிர்கட்சியே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ராஜினாமா பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தகவல் உங்களுக்கு அரசாங்கத்தில் இருக்கிறதால கிடைக்குது. அந்த பொறுமை இருந்திருக்கலாம் இல்லை, அந்த மாதிரி போயிருப்பாங்க. நீங்கள் போய் இந்த மாதிரிலாம் வீட்டில் போய் ரெய்டு பண்ணி அந்த லெட்டரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துலாம் பண்ணால் அதுக்கப்புறம் அந்த அம்மா வீறு கொண்டு எழுந்துச்சு. அதனால் கருணாநிதி காலம் தொட்டு இது வந்து திமுகவுக்கு கை வந்த கலை. எதிர்கட்சிகளை இப்போ லேட்டஸ்ட்டாக பாருங்கள், savukku shankar ஊடகவியலாளர்.
இப்போ விஜய்க்கு எதிராக இந்த கருத்துக்களை வந்து வைக்கிறாங்களா சார், அவங்களெல்லாம் திமுக வந்து எந்த கட்சியா இருந்தாலும் வந்து அவங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க, அவங்கள வந்து கொண்டாடு கொண்டாடுறாங்கன்னே நம்ம சொல்லலாம். இப்போ விஜய் பற்றி விஜய்க்கு ஆதரவா சொல்றோன்றதை விட விஜய் பற்றி அந்த உண்மையை சொல்றாங்க சார். அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து நிறைய நெருக்கடிகளை வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து அரசியல் விமர்சகர்லாம் குறி வைக்கப்படுறாங்க, பத்திரிகையாளர்கள்லாம் குறி வைக்கப்படுறாங்க. விஜய்க்கு ஆதரவா பேசினாலே அவங்களுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போ சமீபத்தில் ராவுத்தர் இப்ராஹிம் சொல்லி ஒருத்தர் வந்து விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாரு. சமீப காலமா அவர் ஆளையே காணோம், என்ன ஆனார்னு கூட நமக்கு தெரியல. இன்னொரு பக்கம் savukku shankar, என்ன நடக்குது சார் தமிழக அரசியல்ல?
ஒன்றை நான் கிளியர் பண்ணிடுறேன். நான் வந்து வருஷக்கணக்காக இந்த திமுகவுக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
நான் வந்து பிஎஸ்என்எல் இன்ஜினியராக இருக்கும்போதே எனக்கு அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன், ராஜா இவங்களெல்லாம் எதிர்த்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அவங்க பண்ண இந்த ஊழல்களெல்லாம் பொது வெளியில் அம்பலப்படுத்தியிருக்கேன், தொலைக்காட்சிகளில் நேர்காணல் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
என்னை வந்து அவங்க பென்ஷன் வாங்காமல் ரிட்டையர் பண்ண வச்சாங்களே தவிர, எனக்கு பழி வாங்கணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்களே தவிர அலுவலக ரீதியாக மற்றபடி எனக்கு எந்த மிரட்டலும் உருட்டலும் வரல.
ம். ம்.
அதை நான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நான் வந்து தீவிரமாக திமுக எதிர்த்து அரசியல் விமர்சகராக பேசிக்கிட்டு தான் இருக்கேன் பொது வெளியில்.
ம். ம். ஓகே. ஓகே.
எனக்கு இது வரைக்கும் யாரும் மிரட்டல் உருட்டல் எதுவும் வரல. ஸோ நான் என் விஷயத்தை தெளிவு பண்ணிடுறேன்.
ஓகே.
ஆனால் திமுக வந்து இந்த மாதிரி பல பேரை அச்சுறுத்துது, மிரட்டுது. ஒருவேளை நான் மிரட்டினாலும் பணிய மாட்டேன்ற லெவலுக்கு இவனை இதெல்லாம் தேராத கேஸுன்னு விட்டாங்களா என்னவோ தெரியாது.
புரியுது.
ஸோ இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ராவுத்தர் பேசுனதை நான் பல காணொலி பார்த்துருக்கேன். நல்லா பேசியிருக்காரு, தாவேக்காக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருந்தார். பட்டு கொஞ்ச நாள் அவரை காணோம். என்ன ஆனார், அவருடைய வேரபவுட்ஸ் என்ன, அவர் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா எனக்கு அவரோட நெருக்கமான பழக்கமோ உறவோ கிடையாது, அதனால் தெரியல.
ஓகே. ம் ம். ஓகே.
ஆனால் நானும் உங்களை மாதிரி தான், அவர் மிஸ்ஸிங்காக இருக்காரு, என்ன விஷயம்னு தெரியல.
ம் ம். ம் ம்.
ஒருவேளை அவரை அமைதிப்படுத்திட்டாங்களா?
ம்.
ரெண்டு வகை சாமதான தண்டம். சில பேரை வந்து சைலண்ட் பண்ணிடலாம், நீங்கள் சைலண்ட் ஆக மாட்டேன்னு சொன்னால் ஜெயிலுக்கு போட்டுடலாம், புரியுதுங்களா? அது மாதிரி இவர் எந்த கேட்டகரியில் இவரை சைலன்ஸ் பண்ணாங்களா, காணாமல் போயிட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல.
புரியுது. ம்.
சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலங்க அவர் ஏற்கனவே பல வழக்குகளில் இருக்கார்.
ம்.
அவர் ஒரு அதிரடியான ஆள்.
ம். ம்.
நான் வந்து அதில் அரசு மட்டும் காவல்துறை மட்டும் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இப்போ ராவுத்தரை பற்றி நான் சொல்லுவேன், அவர் வந்து எந்த தப்பு பண்ணதா என் நாலேஜுக்கு வரல.
ம். ம்.
இந்த விமர்சனங்களுக்காகத்தான் அவர் சைலன்ஸ் ஆக்கப்பட்டிருப்பார் அல்லது காணாமல் போயிருக்கிறார் பொதுவெளியிலிருந்து.
ம். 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 ம்.
ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில் அவர் வந்து திமுகவுக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னால்.
ம்.
அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு ஃபுல்லாக அஃபிஷியல் ஸ்போக்ஸ்மேன் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு.
அதிமுக.
அது அரசியல் பேசலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
ஆனால் ஆட்சியாளர்களை பற்றி நம்ம பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அதுவும் திமுக என்பது ஒரு கடுமையான விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாத, சகித்து கொள்ளாத ஒரு, அவங்க மற்றவங்கள பாசிஸ்டுன்றாங்க.
ம். ம்.
இன்னைக்கு மீடியாவை கம்ப்ளீட்டாக பெண் நிறுவனம் தான் கண்ட்ரோல் பண்ணுது.
ம்.
அந்த பெண் நிறுவனம் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சபரீசன் ஸ்டாலின் அவர்களுடைய மாப்பிள்ளை தான்.
ம். ம். ம்.
ஊடகம் பூரா எது ஹெட்லைன் ஓடணும், எது வந்து தலைப்பு செய்தி ஆக்கணுன்றதெல்லாம் இவர் தான் சொல்கிறாரு.
ம். ம்.
விவாதம் என்ன நடத்தணுன்றதும் அவருக்கு சொல்கிறது தான், பெண் நிறுவனம் சொல்கிறது தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ savukku shankar வார்த்தை பிரயோகங்களில் குற்றச்சாட்டை சொல்கிறதில்ல யாரையும் அவமரியாதையாக பேசிடக்கூடாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஐஸ்கிரீம் அதிகாரின்னுவார் போலீஸ் கமிஷனர் அருணை.
புரியுது. ம்.
போலீஸு நார்மலாகவே it is a brutal force. அப்போ ஏதாவது சமயம் சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு காத்துட்டு இருப்பாங்கல்ல. அதே போல் இவர் போலீஸ் துறையில் ஏகப்பட்ட இன்சைடு இன்ஃபர்மேஷனை பொது வெளியில் சொல்கிறாரு. அது வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்ன்ற சொன்னால் கூடங்க சில விஷயங்கள்லாம் வெளியே சொல்லாமல் இருப்பது நல்லது.
புரியுது.
மக்களை பாதிக்கிற விஷயங்களை பற்றி பேசலாம்.
ம். ம். ம்.
அங்கே ரெண்டு போலீஸ் ஆஃபீஸருக்குள்ளே நடக்கிற கோல்டு வார ஒரு ஆஃபீஸர் உங்களுக்கு கொடுக்குறாரு, நீங்கள் அதை வச்சு பேசினா உங்கள் மேலே வந்து ஒரு இதுதானே ஆகும், கோபம் வரும் இல்லை, எப்படா இவர் தப்பு பண்ணுவார் அப்படின்னு பிடிப்பாங்கல்ல.
ம். ம். ம்.
அதனால் இவரும் வந்து தப்பு பண்ணாத ஆள் இல்லை. இப்போ சங்கரும் வந்து தப்பு பண்ணாத ஆள் இல்லை. அவரும் நிறைய பேரை பிளாக்மெயில் பண்ணியிருக்காருன்னு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்லு. ம்.
ஆல் செட் அண்ட் டன், அவர் தப்பு பண்ணால் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, நீதி மூலம் தண்டனை வாங்கி கொடுங்க. கைது பண்ணுறது, சிறையில் அடைப்பது, குண்டாஸ் போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப டூ மச்சுங்க நிர்வாகம், போலீஸ்.
ம். ம். ம்.
அப்போ இது வந்து அவருக்கு வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது, அரசியல் கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை இருக்குது. அவர் ஒரு வேளை வரம்பு மீறி ஏதாவது பேசினார்னா அதுக்கான சட்டங்கள் இருக்குல்ல. அவர் ஒன்றும் தீவிரவாதி இல்லை, பயங்கரவாதி இல்லை.
ம்.
இப்போ அவருடைய அரெஸ்ட்டே நீங்கள் பார்த்தீங்கல்ல, தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன்.
ம். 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 ம்.
ஃபயர் இன்ஜின்லாம் வர வச்சு அந்த கதவை உடைச்சி, கதவை உடைப்பதற்கு தான் வந்து நீதிமன்ற அந்த நீதிபதி அலோவ் பண்ணியிருக்கார் போல இது.
ம். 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 ம்.
ஆனால் அதிகாரிகள் ஆளுங்கட்சியினரை குஷிப்படுத்த அவருடைய லாக்கர்லாம் உடைச்சிருக்காங்க. இப்போ அதெல்லாம் சட்டத்தின் முன்னால் அவங்களும் நிறுத்தப்படுவாங்க.
புரியுது. ம். ம்.
யாராக இருந்தாலும் சட்டப்படி நடந்துங்கன்னா பிரச்சனை இல்லைங்க.
ம். ம்.
சட்டத்தை மீறும்போது சிக்கல் வரதான் செய்யும்.
ம்.
ஆனால் ஒரு வீட ஊடகவியலாளர்ன்ற முறையில், ஒரு அரசியல் விமர்சகர் என்ற முறையில் சங்கரை வந்து இப்படி நடத்த வேண்டாம் ஆட்சியாளர்கள்.
ம். ம். ம்.
கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நபர்களாக அவங்க பாஜகவை பாசிசம்ன்றாங்க, மோடி ஆட்சி வந்து ஊடகத்தை கையில் வச்சிட்டு இருக்குதுன்றாங்க.
ம். ம். ம்.
அதே வேலையை தானே நீங்கள் செய்கிறீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? விஜய் சொல்கிறது ரொம்ப கரெக்டு தானே.
ம். ம்.
அவங்க பாசிசம்னா நீங்கள் பாயாசமானாரு. அது நகைச்சுவையாக சொன்னாலும் the same tendency, same attitude தானே தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ அதனால் வந்துங்க தமிழ்நாடு அரசு திமுக கழகம் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னெல்லாம் அவங்களுக்கு உரிமைகள் இருக்குது, என்னெல்லாம் அவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை எடப்பாடி பழனிசாமியோ அல்லது விஜயோ சீமானோ செய்கிற உரிமை இருக்குதுன்றதை உணரணும்ல.
புரியுது. ம். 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 ம்.
இவங்க ஆளுங்கட்சி ஆகிட்டா யாரையும் இவங்களை கொஸ்டின் பண்ணக்கூடாது, இவங்க எதிர்கட்சி ஆகிட்டா யாரை ஒன்னாலும் இவங்க கொஸ்டின் பண்ணுவாங்கன்ற இந்த ரெட்டை தாப்பால்னுவாங்க.
ம். புரியுது.
அதான் ரெட்டை நாக்கு.
ம். ம்.
எதிர்கட்சியாக இருந்தால் ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக வந்தாட்டினா இப்போ எதிர்கட்சியாக இருந்தால் சேலம் எட்டு வழி சாலைக்கு பெரிய விளைநிலங்கள் ஆச்சா போச்சானாங்க.
ம்.
இப்போ என்னாச்சு? எட்டு வழி பாதை.
ம்.
ஆ ஆனால் அது மட்டும் இல்லை, பரந்தூரில் விளைநிலம், உங்களுக்கு நீர்நிலைகள் எல்லாம் நாசமாக போகுது ஏர்போர்ட் வந்தால்.
ம். ம்.
அப்போ தொழில் வளர்ச்சின்றாங்க. ஸோ இவங்களை பொறுத்தவரைங்களே திமுக பேசுவது ஒன்று செயலில் ஒன்றுன்றது ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்குங்க.
ம். ம்.
கடைசியாக நான் ஒன்றை சொல்கிறேன். இப்போ கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இப்போ ஒன்றை கொண்டு வராங்க. ஏதோ மு க ஸ்டாலின் வந்த பிறகு திராவிட மாடல் ஆட்சி அவர் தொடங்கின பிறகு தான் தமிழ்நாடு வந்து கல்வியில் சிறந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
கண் தமிழ்நாடு எப்போவுமே கல்வியில் சிறந்தது தான்.
ம்.
இதை பாடினவரே பல ஆண்டுகளுக்கு முன்னால் பாடிட்டு போயிட்டார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு.
ம். ம்.
இப்போ எல்லாம் விளம்பரத்துக்காக இந்த மாதிரி வெல்லும் தமிழ் பெண்கள் உடன் பிறப்பே வா, உங்களுடன் ஸ்டாலின்.
ம். ம்
இவ்வளோ நாளாக எங்கே இருந்தார், யாரோடு இருந்தார்? ஆக தேர்தலை அவங்க குறி வச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க வேலையை, பிரச்சாரத்தை.
ம்
என்னன்னா அரசாங்க செலவில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
புரியுது.
அரசாங்க செலவு இப்போ வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு ட்ராமா நடத்துனாங்க.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கி நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு ஒரு அம்மா வந்து சீமா அகர்வால் ஐபிஎஸ் ஆஃபீஸரை தான் சொல்கிறேன் நான்.
ம் ம்
டிஜிபி போஸ்டிங்க்கு யூபிஎஸ்சி மூணு பேர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல இருக்கிறது சீமா அகர்வால்னு தகவல் நமக்கு தெரிஞ்சுது.
ம் ம் ம்
ரெண்டு மாதம் ஆச்சு அந்த லெட்ரு வந்து. ஏன் அந்த அம்மாவை டிஜிபியாக போடல?
ம்
ஒரு பெண் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, ஒன்றா நம்பரில் வந்திருக்காங்க.
ம்
மூணு பேரில் யாராவது ஒருத்தரை போடலான்றது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது.
ம் ம்
ஆனால் யாரையுமே போடாமல், குறிப்பாக அந்த பெண் அதிகாரியை போடாமல் நீங்கள் வந்து இன்சார்ஜ் இன்சார்ஜுன்னு கொடுத்துட்டே இருக்கீங்க.
ம் ம்
ஏன்? அப்போது பேசுறது ஒன்று, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலா என்ன சொல்லுவாங்க?
ம்
அந்த மாதிரி இவங்க படிக்கிறது பெரியாரிசம், ஆனால் பண்ணுறது பூரா ஜாதி அரசியல்.
ம் ம்
முருகன் விழா நடத்துவாங்க அறநிலையத்துறையை பயன்படுத்தி.
ம் ம்
இப்போ கிறிஸ்மஸ் விழா நடத்துவாங்களா? இல்லை சந்தனக்கூடு இஸ்லாமியர் விழா நடத்துவாங்களா? மதச்சார்பற்ற அரசுனா என்னங்க அர்த்தம்? செக்குலரிசம்னா என்ன? அரசு எந்த மதத்தையும் சாராமல் இருக்க வேணும். எதிர் கிடையாது, நாம நாத்திகர்கள் கிடையாது. செக்குலரிசம் என்றால் கவர்மெண்ட் is above all. அதுக்கு எல்லா மதமும் ஒன்று தான்.
ம்
ஆனால் இன்னைக்கு என்ன பண்றாரு அறநிலையத்துறை அமைச்சர்?
ம்
முருகன் விழா நடத்துறாரு. இவங்க எங்கடா இந்து ஓட்டை தள்ளின்னு போற போறாங்கன்னு பாஜக போட்டிக்கு மதுரையில் அவங்க ஒரு விழா நடத்துறாங்க.
ம்
ஆக திமுகவும் திருப்பரங்குன்றம் கூட அதுதான் கதை. திமுகவும் பாஜகவும் இந்த அரசியல் ஆதாயத்துக்காக, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக தான் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தையும் பெருசாக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்
அது இவங்க மைனாரிட்டி ஓட்டுக்காக இந்த ட்ராமா போடுறாங்க, அவங்க மெஜாரிட்டி இந்து ஓட்டுக்காக பாஜக ட்ராமா போடுறாங்க.
ம் ம் ம்
இதில் வந்து சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நீதித்துறையும் இதில் சிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்துங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது மற்றவர்களுக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அதை ஆளுங்கட்சி ஆன பிறகு உறுதிப்படுத்தணும் திமுக ஆட்சி.
புரியுது.
அதுக்கு பதிலாக வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம் ம்
ஆனால் நாங்கள் எதிர்கட்சி ஆகிட்டோம்னா நாங்கள் என்ன வேணால் பேசுவோம், சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமியை பேசாத பேச்சாங்க இவங்க, எந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. ஆனால் ஸ்டாலினை பற்றி ஒருமையில் பேசுகிறாராம். நீங்கள் என்ன நரகல் மொழியிலெல்லாம் ஒரு முதலமைச்சர்னு பார்க்காம எடப்பாடியை பேசியிருக்கீங்க.
ம்
அதான் சொன்னேன்னே, அவங்களுக்கு ரெட்டை நாக்குங்க. ஆளுங்கட்சியான ஒரு மாதிரி பேசுவாங்க, எதிர்கட்சியான வேற மாதிரி பேசுவாங்க.
ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றிகள் சார்.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza shirts and trousers.